அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான கதையை பார்க்கலாங்க. ஒரு உண்மை என்ன தெரியுங்களா? இந்த வாழ்க்கை நமக்கு எப்போவுமே நல்லது மட்டும்தாங்க செய்யும். ஆனால் நம்ம தான் புரிஞ்சிக்கிறது இல்லை. அந்த நம்பிக்கை வச்சிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது மட்டுமே நடக்கும். ஒரு கதை, அந்த கதையை கொஞ்சம் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள், ஒரு உண்மைத்தன்மை தெரியும். சிறப்பாக கதைக்குள்ளே போகலாங்க. ஒரு பாட்டி, அந்த பாட்டிக்கு ரெண்டு பேரன்கள். ரெண்டு பேரன்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு கடை வீதியில் ஒரு மரக்கடையை வச்சுருக்காங்க. மரமெல்லாம் இழைச்சி கொடுப்பாங்க. அதை மரைய மரத்தை விற்பனை செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த கடை வீதியில் இவங்க கடை வந்து ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு. தீப்பிடிச்சு எரிஞ்சிருச்சு. தீப்பிடிச்சு எரிஞ்சதுனால அனைத்து பொருட்களும், ஏன்னா மரக்கடை அப்படிங்கிறதுனால எல்லாமே எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு. என்ன செய்யுது? ஒரு நாள் ஆச்சு கடந்து வரும்பொழுது ஒரு கொள்ளையர்கள் கூட்டம் வந்து இவனை தாக்குறாங்க. தாக்கிட்டு என்னடா மூட்டையில் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைங்க ஏன்னோன்னா மூட்டையெல்லாம் பிரித்து பார்க்குறாங்க. ஏன்டா உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லையா, கறித்துண்டுகளை போய் தூக்கிட்டு போறியடா அப்படின்னு சொல்லிட்டு நாலு அடி அடிச்சுட்டு அந்த கொள்ளை கூட்டம் போயிட்டாங்க. திறந்து பார்த்தா எல்லாமே தங்க கட்டிகளாக இருக்குங்க. பாட்டிக்கு ஒரே ஆச்சரியம். பேரன்களாக வந்து பாருங்கள், இதிலெல்லாம் தங்க கட்டிகளாக இருக்குது அப்படின்னோன்னா பேரனுங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.